இந்த பெருமாளை ஒரு வாட்டி சேவிச்சாலே மூணு வாட்டி திருப்பதி பெருமாளை சேவிச்ச பலன்னு சொல்லிட்டு மங்களாசாசனம் செய்கிறார். எந்த சேத்திரத்துலையும் இல்லாத ஒரு விசேஷம் இந்த திருநாங்கூர் பதினோரு சேத்திரத்தில் பதினோரு பெருமாள் பதினோரு சிவன். அந்த பதினோரு பெருமாள் பதினோரு சிவனுக்கு இந்த பெருமாள் வந்து பிரத்யட்சமாக சேவை சாதிக்கிறார். குமுதவல்லி நாச்சோட அவதாரஸ்தலம் இந்த லோகத்திலே அண்ணான்னு மங்களாசாசனம் பாடப்பட்ட சேத்திரம் இந்த சேத்திரம் தான். அது மாதிரி இந்த எம்பெருமானை சேவிக்கிறவா எல்லாரும் சிரஞ்சீவியாக இருப்பா சொல்லிட்டு ஸ்தலபுராணம். இந்த சந்நிதியில் சஷ்டப்த பூர்த்தி சதாபிஷேகம் ஆயுஷ்யமும் மிருத்யுஞ்சமெல்லாம் பண்ண விஷயம் சொல்லிருக்கு. சரும நோயெல்லாம் இருந்தான்னா வந்து அங்கப்பிரஷ்னம் பண்ணா வேண்டிக்கிறது. யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, குழந்தை பாக்கியம் இல்லையோ, என்னென்ன தோஷம் இருக்கோ அவெல்லாம் வந்து துலாபாரம்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமாக இங்கே உண்டு. நூற்றி இருபத்தாறு வருஷமாக இந்த பதினோரு கருட சேர்வன்னு சொல்லிட்டு விசேஷமாக சேவை. யாரெல்லாம் இந்த எம்பெருமான உள்ளத்தோடு பிரார்த்திக்கிறாளோ பெருமாள் பிரத்யட்சமாக உங்கள் பின்னாடியே வருவான்னு சொல்லிட்டு ஸ்தலபுராணம். பெருமாளை சேவிச்சாலும் அவ்வளோ விசேஷம். இந்த சேத்திரம் வந்து ஸ்வேதாரண்ய சேத்திரம்னு சொல்லிட்டு சேத்திரம். இந்த சேத்திரத்துக்கு பெருமாள் பேர் வந்து திருவள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் இலக்கையன் திருமங்கையாழ்வார் வந்து மங்களாசாசனம் செஞ்சிருக்காரு. இந்த சேத்திரத்தில் யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ வந்து இங்கே ஒம்பது மாலையை போட்டுட்டு ஒம்பது சுற்று சுற்றணும். ஒரு மாலையை போட்டு ஒம்பது சுற்று சுற்றணும். ஒரு மாலையை போட்டு ஒம்பது சுற்று சுற்றணும். அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நோய்கள் இருக்கோ, சரும நோயெல்லாம் இருந்தான்னா வந்து அங்கப்பிரஷ்னம் பண்ணா வேண்டிக்கிறது. யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவெல்லாம் சந்தான கிருஷ்ணரை வந்து கையில் வந்து ஏழை பண்ணிட்டு அந்த வெண்ணெயை வந்து அம்சி பண்ணிட்டு அந்த வெண்ணெயை போய் டெய்லியும் சாப்பிட்டா சீக்கிரம் சந்தான கிருஷ்ண பாத்தியம் கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தோஷம் இருக்கோ அவெல்லாம் வந்து துலாபாரம்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமாக இங்கே உண்டு. உப்பிலியப்பன் கோயில், Annankoil, திருமலையில் தான் இந்த துலாபார உற்சவம் ரொம்ப விசேஷமாக இருக்குது. அதே அந்த நாள் இந்த சேத்திரத்தில் வந்து அந்த துலாபாரத்தை யார் யாருக்கெல்லாம் என்ன உடம்பு சொல்லியோ துலாபாரம் வந்து பெருமாள் தன்னோட பாரத்தை வந்து கொடுக்கறதா சொல்லிட்டு பாரம் சொல்லியிருக்கு. ஆனால் நல்லா சேவிச்சுக்கோங்க. இந்த பெருமாளை வந்து சேவிச்சா அவ்வளோ விசேஷம். எப்படி மார்க்கண்டேயனும் கல்ப விஷயம் எப்படி சிரஞ்சீவியாக இருக்கும், அது மாதிரி இந்த எம்பெருமானை சேவிக்கிறவா எல்லாரும் சிரஞ்சீவியாக இருப்பா சொல்லிட்டு ஸ்தலபுராணம். எப்படி திருக்கடியூர்னு பக்கத்தில் எங்கள் சேத்திரம் இருக்குது, அந்த திருக்கடியூரில் எப்படி மார்க்கண்டேயனுக்கு பதினாலு வயசில் முத்தி தோஷம் நிவர்த்தியாச்சோ அதே மாதிரி இங்கே ஸ்வேத மகாராஜன் ராஜாவுக்கு ஒம்பது வயசுலேயே அகால முக்தி தோஷம் பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தினால இந்த சந்நிதியில் சஷ்டப்த பூர்த்தி சதாபிஷேகம் ஆயுஷ்யமும் மிருத்யுஞ்சமெல்லாம் பண்ணுற விஷயம் சொல்லிருக்கு. தை அமாவாசைக்கண்ணுக்கு திருநாங்கூர் பதினோரு கருட சேர்வை. எந்த சேத்திரத்துலையும் இல்லாத ஒரு விசேஷம் இந்த திருநாங்கூர் பதினோரு சேத்திரத்தில் பதினோரு பெருமாள் பதினோரு சிவன். அந்த பதினோரு பெருமாள் பதினோரு சிவனுக்கு இந்த பெருமாள் வந்து பிரத்யட்சமாக சேவை சாதிக்கிறார். திருநாங்கூரில் கருட சேவை வந்து ரொம்ப விசேஷமாக தை அமாவாசை அன்னைக்கு மூணு நாள் மங்களாசாசனம் செய்கிறார். ஏன்னா அண்ணன் பெருமாள் பெருமாள் திருநாமம். ஏன் அண்ணன் பெருமாள் திருநாமம்னா திருமங்கையாழ்வார் தர்மபத்னியான குமுதவல்லி நாச்சோட அவதாரஸ்தலம். குமுதவல்லி இந்த சேத்திரத்து பெண்களாக கொண்டாடப்படுகிறது. திருமங்கையாழ்வார் இந்த சேத்திரத்துக்கு வந்து மாமனார் வீடாக கொண்டாடப்படுது. திருமங்கையாழ்வார் இந்த ஊருக்கு வந்து மாப்பிள்ளையாக சொல்கிறாங்க இந்த சேத்திரத்தில் எல்லாரும். அதே மாதிரி இந்த பாசுரம் வந்து பத்து பாசுரம் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செஞ்சிருக்கார்.
திருப்பதிக்கு போயிட்டு வந்து இந்த சேத்திரத்தை வந்து மங்களாசாசனம் செய்யும்போது இந்த எம்பெருமானை பார்த்து அண்ணான்னு பாடுறார். அதனால தான் அண்ணன் பெருமாள். பத்து பாசுரத்துலையுமே இந்த திருவேங்கடமுடியானோட ஒஸ்தின்னு சொல்லிட்டு இந்த பெருமாளை வந்து மங்களாசாசனம் செய்கிறார். ஸ்ரீரங்கத்துக்கு போய் அவ்வளோ கைங்கரியம் பண்ண திருமங்கை ஆழ்வாருக்கு நான் கண்ட மஞ்சக்குடி உற்சவத்தை நீ காண வேண்டும், நம்பெருமாள் வந்து ஒரு சாமரத்தையும் ஒரு ஆடவட்டத்தையும் கொடுத்ததா சொல்லிட்டு புராணம் சொல்கிறது. பிற்கால காலத்தில் தான் இந்த நான் நவ திருப்பதின்னு சொல்கிற ஆழ்வார் திருநகரி பக்கம் போய் இங்கே உள்ள பெரியவாள்லாம் போய் பார்த்து அதே மாதிரி அங்கே ஒம்பது கருட சேவை நடக்கிறதே இங்கே பதினோரு கருட சேவை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கேட்டதுக்கப்புறம் ஊர் பக் பக்தாலாம் சேர்ந்து இப்போ நூற்றி இருபத்தி ஆறாவது வருஷமாக அடுத்த இந்த வருஷம் வரப்போகிறது. நூற்றி இருபத்தாறு வருஷமாக இந்த பதினோரு கருட சேவைன்னு சொல்லிட்டு விசேஷமாக சேவை இருக்கிறது. ஏன்னா ஒரு உற்சவத்தில் ஒரு பெருமாள் கோயில் உற்சவத்தை சேவிக்க முடியாதுவா அந்தந்த சேத்திரத்தில் இந்த பிராந்தியத்தில் தஞ்சாவூர் பிராந்தியத்தில் நாலாவது நாள் கருட சேவை ரொம்ப விசேஷம். காஞ்சிபுரம் பக்கம்லாம் மூணாவது நாள், திருப்பதி பக்கம்லாம் போனால் அஞ்சாவது நாள். இந்த கருட சேவை சேவிச்சாலே உற்சவம் பத்து நாள் சேவிச்ச பலன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. ஆனால் தான் கும்பாபிஷேகத்துக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா கருடோத்சவம் பண்ணுவாள். அந்த கருடோத்சவத்தை சேவிக்க முடியாதவா வந்து இந்த பதினோரு பெருமாள் உற்சவத்தை சேவிச்ச பலன் இந்த தை அமாவாசை கருட செய்யும்போது இந்த கருடோத்சவத்தை சேவிச்சா சொல்லிட்டு ரொம்ப விசேஷமாக இருக்குது. ஏன்னா அங்கே நம்மாழ்வாரை வந்து தேடிண்டு ஒம்பது பெருமாளும் போகிறார். இங்கே திருமங்கை ஆழ்வார் தான் காலத்தில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி பல்லாக்கில் வந்து மூணு நாள் உற்சவமாக இந்த உற்சவத்தை பிடிச்சு பதினோரு பெருமாளையும் வந்து மங்களாசாசனம் செய்யுங்கிறது இந்த சேத்திரத்தில் மட்டும்தான் அவ்வளோ விசேஷமாக சொல்லி. ஏன்னா அவர் காலத்தில் அவர் எப்படி போய் மங்களாசாசனம் பண்ண நம்மளால் பார்க்க முடியாது. அப்போ இப்போ வந்து அதே மாதிரி திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லி தான் ஆராதனை பண்ண பெருமாள் சொல்லிட்டு சிந்தனைக்கினியாரோட பெருமாள் வந்து ஆழ்வார் வந்து பதினோரு பெருமாளையும் வந்து மங்களாசாசனம் செய்வார். அதே மாதிரி தை அமாவாசை ரெண்டாவது நாள் வந்து பதினோரு கருட சேர்வை திருமங்கை ஆழ்வார் வந்து அம்சவானத்துலேயும் மணவாள மாமுனிகள் வந்து புருஷோத்தம கோயில் மணவாள மாமுனிகள் வந்து சேஷவானத்துலேயும் வந்து ரொம்ப விசேஷமாக சேவை சாதிக்கு இந்த சேத்திரத்தெலாம் கடைசி நாள் வந்து எல்லா பெருமாளையும் சேவிச்சுட்டு திருவாலி திருநடிக்கு ஆஸ் ஆழ்வார் வந்து யதாஸ்தானம் ஆடுது சொல்லிட்டு ரொம்ப விசேஷமாக சேவை சாதிக்கிறார். இந்த சேத்திரத்தில் இந்த ஆழ்வாருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருந்தாலும் இந்த திருமங்கை ஆழ்வார் வந்து கலியன்னு மங்களாசாசனம் செஞ்சுக்க திருமங்கை ஆழ்வார். ஆனால் கலியனை ரொம்ப விசேஷமாக சேவிக்கலாம். அதே மாதிரி இந்த பெருமாளையும் சேவிச்சு ரொம்ப விசேஷம். ஸ்வேத மகாராஜன் ராஜா இக்ஷ்வா வம்சம் சொல்கிற ராமனோட வம்சத்துக்கு வந்த ஸ்வேத மகாராஜனுக்கு ஒம்பது வயசுலேயே அகால முக்தி தோஷம் பிரம்மகத்தி தோஷம் வந்ததுனால குலகுருவான வசிஷ்டர்கிட்ட போய் ஜோதிடரீதியாக கேட்டு இந்த சேத்திரத்தில் தபஸ் பண்ண சொல்றார் வசிஷ்டர். வசிஷ்டை நடிகுடிப்படி ஸ்வேதன் வந்து இந்த சேத்திரத்தில் ஐப்பசி மாத சுக்லபக்ஷ ஏகாசிலேருந்து கார்த்திகை மாத சுக்லபக்ஷ ஏகாதசி பர்யந்தம் ஒரு மாத காலம் இந்த ஊர் வில்லு வில்வமரத்துக்கு கீழே தபஸ் பண்ணும்போது கௌசிக துவாதசினி பெருமாள் சேவை கொடுத்து உனக்கு என்ன அருள் வேணும்னு கேட்கும்போது எனக்கு அருள் புரிஞ்சா மாதிரி அருள் வேணும், இந்த சேத்திரத்துக்கு எல்லாருக்கும் எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ராஜா இந்த பெருமாள்கிட்ட மங்களாசாசனம் செய்கிற. உடனே பெருமாள் சொல்கிறார், மார்க்கண்டேய கல்பகவிசிகி மார்க்கண்டேய செஞ்சு வா.
இந்த சேத்திரம் திருவெள்ளக்குளம் அண்ணன் பெருமாள். வேடார் திருவேங்கடம் மேயவழக்கே நாடார் புகழ் வேதி மணிநாங்கூர் சேடார் விஷு திருவெள்ளக்குளத்தாய் பாடார் வருவேன் முனியாயனை பாட்டே சொல்லிட்டு திருவேங்கடமுடியானுக்கும் மேலே இந்த பெருமாள் சொல்லிட்டு மங்களாசாசனம் செய்யறதுனால அண்ணான்னு தமிழில் எப்படி முதல்ல எழுத்து இருக்கோ இந்த சேத்திரத்தில் இந்த லோகத்திலே அண்ணான்னு மங்களாசாசனம் பாடப்பட்ட சேத்திரம் இந்த சேத்திரம் தான். கலியுகத்தில் எப்படி அவர் வந்து தம்பியாக இருக்காரோ இவர் வந்து அண்ணனாக இருக்கார். எப்படி அதே மாதிரி இந்த சேத்திரத்தில் இவர் இங்கே திரு சீர்காழி பக்கத்தில் அண்ணபெருமான் கோயிலில் இந்த சுவாமி வந்து அண்ணனாக இருக்கார். அவர் மலையில் வந்து திருமலையில் வந்து தம்பியாக இருக்கதா சொல்லி திருமங்கையாழ்வார் வந்து பத்து பாசத்துலேயும் அதோட அர்த்தத்தை சாராம்சமாக இங்கே பாடியிருக்கிறதுனால இந்த பெருமாளை வந்து ரொம்ப அவ்வளோவா மங்களாசாசனம் செஞ்சிருக்கேன். அதே கடைசி பாசத்தில் வந்து நல்லன் புடை வேதிர் மணிநாங்கூர் செல்வன் திருவெள்ள குலத்துடைவானே கல்லின் மணிசோர் கலியன் சொன்ன மாலை வல்லனன வல்லவர் வானவர் தாமேன்னு சொல்லிட்டு இந்த கலியன் மாலை யார் யாரெல்லாம் டெய்லி மங்களாசாசனம் செய்கிறாலும் பெருமாள் பிரத்யட்சமாக சேவை சாதிப்பார் சொல்லி ஸ்தலபுராணம். பிள்ளை லோகாச்சாரியன் வந்து மங்களாசாசனம் சொல்லிட்டு நானடிமை கொண்டானான் நானாபின் தானடிமை கொண்டானான் தானாபின் ஆனதற்பின் வெள்ளக்குளத்தோனே உடாம்பின் உள்ள குலத்தோனே. யாரெல்லாம் இந்த எம்பெருமான உள்ளத்தோடு பிரார்த்திக்கிறாளோ பெருமாள் பிரத்யட்சமாக உங்கள் பின்னாடியே வருவான்னு சொல்லிட்டு ஸ்தலபுராணம். பெருமாளை சேவிச்சாலும் அவ்வளோ விசேஷம். மூணு வாட்டி திருப்பதி பெருமாளை போய் சேவிக்க முடியாது, இந்த பெருமாளை ஒரு வாட்டி சேவிச்சாலே மூணு வாட்டி திருப்பதி பெருமாளை சேவிச்ச பலன்னு சொல்லிட்டு மங்களாசாசனம் செய்கிறார். இந்த சேத்திரத்தில் புரட்டாசி மாதம் பத்து நாள் பிரம்மோற்சவம் சிரவணத்தும் போது தேர் திருத்தேர் கொண்டா கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி அவதார உற்சவம் வந்து கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ துவாதசி அன்னைக்கு பெருமாள் இந்த சேத்திரத்தை வந்து அவதாரம் பண்ணால அந்த கார்த்திகை மாதத்தில் அவதார உற்சவம். ஆசீஸ் பெத்தட்டாகாஸ்பின்னே அஸ்பின்னேதி படைலோஹே வைகுண்டாது உத்தரே பாஹே மாதவச்சுத பச்சிமே தட்டடாகசிய ஈசான்யாம் மகாதேவோ விஷட்பஜா பிரம்மகத்யா நவத்தியஸ்யம் அஸ்யாபி பரிகல்பதே. பலாசனவாசாய பங்கஜாச்சாயசானி ஸ்வேதாவிஷ்டபதாசாய வெங்கடேஷ்.